எது கத்திக்கிட்டு?
தூக்கு தூக்கு தூக்கு, இக்க தூக்கி விடுக்கா. நான் தூக்கி விடுவாமா? நான் தூக்கி விடுறேன்.
அலங்காரி சந்தன பூமாரி.
சாப்பிடு. வணக்கம் மக்களே, நல்லா இருக்கீங்களா? ஹலோ.
அவன் மூணாவது மனுஷன் கிடையாது, என் தம்பி. எனக்கு ஒண்ணுடா, அவனுக்கு தான் துடிக்கும்.
சாப்பிடு சாப்பிடு. ஓகே.
கேம்பெயினை தான் திறக்கட்டுமா, மைக்க கையில் எடுக்கட்டுமா?
ஆனந்தம் பொங்குதம்மா விட்டு விட்டு கண்ணிலே. ஆயி மகமாயி நான் என்ன கொடுத்து வச்சேன், பாதம் திருப்பாதம் அதில் நெஞ்ச எடுத்து வச்சேன்.
சொல்றா எனக்கு கூட வாங்கடா, துபாகூர் மண்டியா. அப்புறம் ஏன் ஓடுறேங்க?
எனக்கு யாரும் இல்லை நினைச்சியா? என் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கானுங்க, கூப்பிட்டா லைன்ல வந்து நிப்பானுங்க.
உனக்கு ஒண்ணுனா நான் இறங்கி வருவேன்.
அப்படியே எடுத்து உள்ள போட்டுருங்க. யோ இங்க பாரியா.
மச்சான், விட்டு கொடுக்க முடியாத உறவுங்க.
நான் இருக்கிறப்ப என் மாமன் மேல எவன்டா கை வைப்பான்?
பந்தம் என்ன சொந்தம் என்ன?
ம் வர்றேன். ஆக்ஷன் பத்தி அவருக்கு ஆக்ஷன்லாம் பார்த்து போட்டு கொடுத்துங்க.
ஏங்க சோடா ஊத்திட்ட போதுமான்னு பாருங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.